என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கதிரும் அவனது அப்பாவும் அக்னியையும் அவள் அப்பாவையும் பழிவாங்க தருணம் பார்த்து காத்திருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு கூட சித்தார்த்தின் குலதெய்வம் தான் குலதெய்வம். கதிர் அக்னியை கண்காணிக்க தனக்கு விசுவாசமான ஒரு வேலைக்காரனை ஏவி இருக்கிறான். அவனும் அக்னியை நிழல் போல் பின்தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அக்னி தனியாக வெளியே செல்லும் போது எல்லாம் அவன் உடனே கதிருக்கு தகவல் கொடுப்பான். கதிரும் நண்பர்களும் பாய்ந்து வருவார்கள். ஆனால் அவள் பாதுகாப்புக்காக சித்தார்த் ஏவிய இளைஞர்களிடம் சிக்கி திரும்ப வேண்டிய நிலை அவர்களுக்கு. இதோ இப்போது அக்னியின் காலில் அடி. அதையும் அந்த வேலையாள் தான் போன் செய்து கூறினான். காலில் அடிபட்டதால் அவளை குலதெய்வ கோயிலுக்கு அழைத்து செல்ல முடியாது என்று கதிருக்கும் தெரியும். இந்த வாய்ப்பை அவன் நழுவ விட விரும்பவில்லை. அப்பா முன்னால் மிகவும் மகிழ்ச்சியாக வந்து நின்ற கதிர், அப்பா நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருக்கு என்றான். என்னப்பா அக்னி சிக்கிடுவாளா? அப்பாவும் ஆவலாக கேட்க, ஆமாப்பா அவ காலில் அடிபட்டிருக்கான், அதனால அவளை குலதெய்வ கோயிலுக்கு கூட்டிட்டு போக முடியாது. நாம கூட குலதெய்வ கோயிலுக்கு போகணும் இல்லப்பா? கண்டிப்பாப்பா, அந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன், அவ அருளாலதான் நாம ஓஹோன்னு இருக்கிறோம். எந்த தடங்களும் இல்லைன்னா கண்டிப்பா திருவிழாவுக்கு போயே ஆகணும். பூஜை பண்ணி அவ மனச குளிர்விக்கணும். தெரியும்பா, ஆனா இந்த வாய்ப்பை நழுவ விட்டா அக்னி இனி ஒரு நாளும் எனக்கு கிடைக்க போறதில்ல. அதுக்காக நீ கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிடாத, அது தெய்வ குத்தமாயிடும். எல்லார் முன்னாடியும் கோயிலுக்கு நானும் வரேன்பா. ஆனா யாருக்கும் தெரியாம மலை இறங்கி வந்து தன்னந்தனியா இருக்கிற அக்னிய கல்யாணம் செஞ்சுக்க போறேன். என் ஐடியா எப்படி இருக்கு? அட, இந்த ஐடியா சூப்பரா இருக்கேப்பா. நீ கோயிலுக்கு வந்ததை பார்த்து அக்னியுடைய வீட்டுல இருக்கிறவங்களும் சித்தார்த்த வீட்டுல இருக்கிறவங்களும் நிம்மதியா இருப்பாங்க. எல்லாரும் அசந்த நேரம் பார்த்து மலை இறங்கி போய் அந்த அக்னிய உன்னுடைய பொண்டாட்டி ஆக்கிக்க. உன்னுடைய கல்யாணம் நின்னு போனதுல கூட எனக்கு கவலை இல்ல. ஆனா கல்யாணம் நின்னு போனதுக்கான அந்த காரணத்தை காட்டியே உனக்கு நம்ம தகுதிக்கு ஏத்த எந்த இடத்துலயும் பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அததான் அததான் என்னால தாங்கிக்கவே முடியல. அந்த அக்னி பிளான் பண்ணிதான் உன்னை கவுத்தா. அவளையும் பழி வாங்கணும், அவ அப்பனையும் பழி வாங்கணும், அவளுக்கு தாலி கட்டுன அந்த சித்தார்த்தையும் பழி வாங்கணும். ஒரே கல்லுல மூணு மாங்கா. எவளால உன் கல்யாணம் நின்னு போச்சோ, எவளால உனக்கு பொண்ணு கிடைக்காம போச்சோ, அவளே உனக்கு மனைவியா வந்தா எனக்கு சந்தோஷம்தான். காலத்துக்கும் அவ உன் காலடியிலேயே கிடக்கணும், அதுதான் என் ஆசை. அப்புறம் தாலி கட்டிட்டு அவளை அப்படியே விட்டுட்டு வந்துடாத, சாந்தி முகூர்த்தத்தையும் முடிச்சுட்டே வா. என்னதான் மனைவியே ஆனாலும் அடுத்தவன் கைப்பட்ட பொண்டாட்டி கூட எவனும் வாழ மாட்டான். அந்த சித்தார்த்து மட்டும் விதிவிலக்கா என்ன? சரி, உன்னுடைய திட்டம் என்ன?
அப்பா, அந்த அக்னியுடைய கால் உடைஞ்சு போச்சு, அதனாலேயே அவ வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாகணும். அந்த அக்னி வீட்டுக்குள்ள ரொம்ப சேஃபா இருக்கான்ற நம்பிக்கையில அவளுக்கு காவல் நிக்கிறவனுங்க நிம்மதியா வெளியே காவல் நிப்பானுங்க. அதுலயும் நாம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டதால இன்னும் தைரியமா இருக்கிறவனுங்க கவனக்குறைவா ரொம்ப அலட்சியமா காவல் காப்பானுங்க. அங்கதான் நான் என் புத்திய யூஸ் பண்ணணும். வீட்டுக்கு வெளியே இல்லப்பா, வீட்டுக்குள்ளதான் நான் அக்னிய தூக்க போறேன். இது தெரியாம அவனுங்க வீட்டுக்கு வெளியில காவல் நிப்பானுங்க. அவனுங்க காவல் நிக்கிறது அக்னிக்கு இல்ல, எனக்கு. நான் அக்னி கழுத்துல தாலி கட்டுறதுக்கும் அவ கூட உல்லாசமா இருக்கிறதுக்கும் முட்டா பசங்க வெளியே காவல் நிப்பானுங்க. அந்த அக்னி தாலிய அறுத்தெறிஞ்சிட்டு புது தாலிய அவ கழுத்துல கட்டி அந்த இடத்துலயே சாந்தி முகூர்த்தத்தையும் முடிச்சிட்டு நான் திரும்பி கோயிலுக்கு வரேன். இதுக்கப்புறமாவும் அந்த சித்தார்த்த அவ கூட வாழவா போறான், அவளை கழட்டி விட்டுருவான். அதுக்கப்புறமா அக்னியும் அவளுடைய அப்பனும் வந்து நம்ம கால்ல விழுந்துதானே ஆகணும். கால்ல வந்து விழாட்டி கூட பரவாயில்ல, ஒரே கல்லுல மூணு மாங்காய் அடிச்ச சந்தோஷம் போதும். எப்படிப்பா என்னுடைய யோசனை? சூப்பர்ப்பா. இந்த சான்ஸ் தான் நமக்கு கிடைக்கிற golden chance and last chance. இந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா இனி அக்னி ஒரு நாளும் எனக்கு கிடைக்க போறதில்ல. அதனாலதான் பிளான பக்காவா போட்டு வச்சிருக்கேன், மிஸ்ஸே ஆகக்கூடாது. அந்த நொண்டி கோழி ஓடவும் முடியாம ஒளியவும் முடியாம என்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கும். அதை அப்படியே அமுக்கி சூப்பு வச்சு ருசி பார்த்திட வேண்டியதுதான். ஏதோ தன் திட்டம் நடந்தே விட்டது என்பது போல் மகிழ்ச்சி பொங்க கூறினான் கதிர். இரண்டு நாட்கள் ஓடிவிட்டது. இன்று அக்னியின் வீட்டாரும் சித்தார்த்தின் வீட்டாரும் கதிரின் வீட்டாரும் குலதெய்வ கோயிலுக்கு புறப்பட்டு விட்டனர். கோயிலை எட்டியதும் தன்னை அழைக்குமாறு சித்தார்த் கூறியிருந்தான். அவன் அப்பாவும் அவனை அழைக்க, அப்பா கதிரும் குடும்பமும் வந்திருக்காங்களா என்றுதான் கேட்டான் சித்தார்த். ஆமாப்பா வந்திருக்காங்க. ஏன்பா கேக்குற? இல்லப்பா, அவனால அக்னிக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல. அக்னிக்கு கால் வேற முடியல, தனியா வீட்டுல வேற இருக்கா, அதுதான் மனசுக்குள்ள சின்ன பயம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லப்பா, கதிரும் அவனுடைய குடும்பமும் இங்கதான் இருக்காங்க. இப்ப அவங்க அங்க இருக்காங்களா? ஆமாப்பா இருக்காங்க, வேணும்னா நீயே பாரு, நான் வீடியோ கால் பண்றேன் என்று கூறியவர் அழைப்பை துண்டித்து விட்டு வீடியோ கால் செய்து கதிரையும் குடும்பத்தையும் காண்பித்தார். அப்பா, அவங்க மலை ஏறி கோயிலுக்கு வந்திருக்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் அவனையும் அவனுடைய அப்பாவையும் கொஞ்சம் கண்காணிச்சுட்டே இருங்க. நான் அடிக்கடி போன் பண்றேன், அவனை கொஞ்சம் கவனமா கண்காணிச்சுட்டே இருங்கப்பா. சரிப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ நிம்மதியா இரு. ஓகேப்பா என்றவன் அழைப்பை துண்டித்தான். இப்போது அக்னியை அழைத்து பார்த்தான். ஆனால் அவள் இப்போதும் அவனது எண்ணை பிளாக் செய்துதான் வைத்திருக்கிறாள். வேலைக்கார அம்மாவுக்கு வீடியோ கால் செய்தான் சித்தார்த். அவர் அழைப்பை ஏற்க, கங்கா அம்மா செல்ல கொண்டு போய் அக்னி கிட்ட கொடுங்க சித்தார்த் கூற, அவரும் செல்போனை அக்னியின் அறைக்கு கொண்டு வந்து அவளிடம் கொடுத்துவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றார். அக்னி இப்ப எப்படி இருக்கு? உம் பரவாயில்ல.
அக்னி, நீ முதல்ல பிளாக்க மாத்து. ஏதாவது அவசரம்னா கூட உன்னால சட்டுன்னு என்ன கூப்பிட முடியாது. நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. சட்டுன்னு உங்களை கூப்பிட்டுட்டா மட்டும் ஓடி வந்துட முடியுமா என்ன? ஜெர்மனி என்ன எங்க வீட்டு வாசல்லையா இருக்கு? ஏளனமாக அவள் கேட்க அவன் எதுவும் பேசவில்லை. சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவ, வேற எதுவும் இல்லைன்னா காலை கட் பண்ணவா? அக்னி கேட்க, இரு, நான் இன்னும் பேசி முடியல. ம் சொல்லுங்க. எனக்கு வேலை நிறைய இருக்கு. வேலையா? என்ன வேலை? சினிமா பார்க்கணும். என்னை விட சினிமா தான் முக்கியமா? என்னை விட உங்களுக்கு வேற ஏதேதோ முக்கியமா இருக்கும் போது எனக்கு மட்டும் அப்படி இருக்க கூடாதா என்ன? உங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? சித்தார்த்துக்கு கோபம் உச்சியை தொட்டது. அவன் எதுவும் பேசவில்லை. பேச எதுவும் இல்லைன்னா வச்சிடவா? அக்னியின் இந்த நிலையில் அவளிடம் கோபம் கொள்ள வேண்டாம் என்று நினைத்தவன் பற்களை கடித்து தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டான். இருன்னு சொன்னேன்ல, கங்கா அம்மாவை கூப்பிட்டு வீட்டு ஜன்னலு கதவு எல்லாத்தையும் பத்திரமா சாத்தி தாழ் போட சொல்லு. அவ்வளவுதானே, நான் சொல்லிடுறேன். சொன்னா மட்டும் போதாது, கதவெல்லாம் சாத்தி இருக்கான்னு நீயும் கொஞ்சம் செக் பண்ணிக்க. ஓகே, செக் பண்றேன். நீ கொஞ்சம் பத்திரமாவே இரு. ஏதாவது பிரச்சனைனா யோசிக்கவே யோசிக்காத, சட்டுன்னு என்ன கூப்பிடு. சரி, கூப்பிடுறேன். ஓகே பாய் என்றவன் அழைப்பை துண்டித்தான். இடையிடையே தன் அப்பாவை அழைத்து கதிர் அங்கு இருக்கிறானா என்று கேட்டுக்கொண்டே இருந்தான். அவரும் இங்கதான்ப்பா இருக்கான், இதோ என் பக்கத்துல, அதோ அங்க, இப்படியே கூறிக்கொண்டிருந்தார். அன்றைய தினம் எந்த அசம்பாவிதமும் இல்லாமல் முடிந்தது. ஆனால் மறுநாள் காலை பதினொன்று மணி அளவில் சமையல் அறையில் கங்கா அம்மா ஏதோ வேலையாக இருக்க பின்பக்க சுவர் ஏறி உள்ளே குதித்து சமையல் அறைக்குள் நுழைந்த கதிர் கையோடு கொண்டு வந்த ஸ்ப்ரே வைத்து அவர் முகத்தில் அடித்தான். அவ்வளவுதான், அவர் அப்படியே கீழே சரிந்தார். வீட்டிற்குள் இன்னும் மூன்று வேலைக்கார பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களையும் சத்தமில்லாமல் சாய்த்தவன் மாடி ஏறி அக்னி அறைக்கு வந்தான். அக்னி படுக்கையில் சாய்ந்து அமர்ந்து செல்போனில் ஏதோ வீடியோ பார்த்து கொண்டிருந்தாள். அவளை பார்த்து ஒரு விஷம சிரிப்பை உதிர்த்தவன் கதவை சாத்தி தாழிட சத்தம் கேட்டு தலையை உயர்த்தி பார்த்த அக்னி கதிரை கண்டு நடுங்கினாள். அவள் நாடி நரம்பு அனைத்தும் அந்த நொடி ஸ்தம்பித்து போனது. இந்த நேரத்தில் உதவிக்கு யாரை அழைப்பது? அவள் கங்கா அம்மாவின் எண்ணிற்கு அழைத்தாள். பெல் அடிக்கிறது. ஆனால் அவர் அழைப்பை ஏற்கவில்லை. யார் அக்னி கூப்பிட்டு இருக்க? உங்க அப்பாவையா? இல்ல இந்த வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிற அந்த பொம்பளைங்களையா? யாரு கூப்பிட்டாலும் பலன் இல்ல. வேலைக்கார அம்மாங்க முகத்துல ஸ்ப்ரே அடிச்சு மயக்கமாக்கிட்டேன். உங்க அப்பா அம்மா, உன் புருஷனோட அப்பா அம்மா எல்லாருமே ரொம்ப பிஸி. அதுலயும் அவங்க கண் முன்னாடியே நான் இருக்கும்போது நான் இங்க உன் முன்னாடி வந்து நிக்கிறேன்னு நீ சொன்னாலும் முதல்ல அவங்க நம்ப மாட்டாங்க.
நீ ஏதோ தமாஷ் பண்றேன்னு தான் நினைப்பாங்க. அதுக்கப்புறமா நீ உண்மைதான்ப்பா அப்படி இப்படின்னு கெஞ்சி சொன்னதுக்கு அப்புறமா அவங்க நம்பி அங்கிருந்து புறப்பட்டு இங்க வர்றதுக்குள்ள, இல்ல வெளிய உனக்காக காவல் நிக்கிறவனுங்க கிட்ட சொல்லி வீட்டுக்குள்ள அவனுங்க வர்றதுக்குள்ள நான் எல்லாத்தையும் முடிச்சிருப்பேன். அவன் கூறும் எதுவும் அக்னிக்கு புரியவில்லை. என்ன அக்னி, புரியலையா? புரியுற மாதிரி சொல்றேன், நல்லா கேளு. என்னுடைய ஹேர் ஸ்டைல், நடை, உடை, ஹைட்டு, வெயிட் எல்லாமே இருக்கிற என் ஃப்ரெண்ட் ஒருத்தனை கோயில்ல சுத்த விட்டு இருக்கேம்மா. அவனை பார்த்துட்டு நான் அங்க இருக்கேன்னு உன் அப்பா அம்மாவும் உன் புருஷன் அப்பா அம்மாவும் நம்பிட்டு இருக்காங்க. இந்த ஐடியா முதல்ல எனக்கு தோணல, ஆனா அதுக்கப்புறம் தோணிச்சு. அதுக்கு காரணம் உன் புருஷன் சித்தார்த்து தாம்மா. அங்க ஜெர்மனியில இருந்துட்டு உன் மேல என்ன அக்கறை என்ன அக்கறை. அவங்க அப்பனுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூப்பிட்டு நான் அங்க இருக்கேனான்னு கேட்டுட்டு இருக்கான். அதுவும் வீடியோ கால் பண்ணி நான் அங்க இருக்கேனான்னு கேக்குறது மட்டும் இல்லாம என்னை பார்த்து உறுதிப்படுத்திக்கிறான். அத ரொம்ப தற்செயலா நான் கவனிச்சேன். அப்பதான் நான் அங்கிருந்து நழுவுனா அத உன் புருஷன் கண்டுபிடிச்சிடுவான்னு புரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன பண்ணுவான், இங்க வெளியே காவல் நிக்கிற அந்த நாதாரிங்களுக்கு போன் பண்ணி அவங்கள உஷார்படுத்திடுவான். அதனால உன் புருஷனையும் சேர்த்து ஏமாத்ததான் இப்படி ஒரு நாடகம். நான் இவ்வளவு புத்திசாலியா இருக்க காரணம் உன்னுடைய புருஷன் மட்டும்தான். இப்ப நீ அவசர அவசரமா உங்க அப்பனுக்கு போன் பண்ணி விஷயத்த சொன்னா கூட எவனாலையும் எந்த முடியையும் பிடுங்க முடியாது. பாவண்டி உன் புருஷன், நான் குலதெய்வ கோயில்ல இருக்கேன்னு நினைச்சிட்டு நிம்மதியா ஜெர்மனில உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருப்பான், இல்ல கிளாஸ் ரூம்ல உட்கார்ந்து படிச்சுட்டு இருப்பான். அவன் பேச பேச அக்னியின் உடல் நடுங்குகிறது. மெதுவாக அவள் படுக்கையிலிருந்து கீழே இறங்கினாள். அவளால் கால் ஊன்றி நிற்க முடியவில்லை. கால் விண் விண் என்று வலிக்கத்தான் செய்கிறது. வலியை பெரிதாக நினைத்தால் மானம் போய்விடுமே. கதிரிடம் சிக்க அவளுக்கு மனமில்லை. காலை நன்றாக தரையில் ஊன்றி நின்றவளின் கண்முன் சித்தார்த் வந்து நின்றான். ஏனோ அவள் விழிகள் நிறைந்தது. இவன் கிட்ட இருந்து என்னால தப்பிக்க முடியுமா? தனக்குள் கேட்டுக்கொண்டாள். இல்லை என்றது மனம். இவன் கிட்ட சிக்கி சீரழிறதை விட கற்போட செத்து போலாம். அப்படி நினைத்த போது சித்தார்த்தை கடைசியாக ஒரு முறை பார்க்க வேண்டும், அவனோடு பேச வேண்டும், அவனுக்கு ஒரு பாய் சொல்ல வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. ஆனால் அது எப்படி சாத்தியம்? கதிர் தனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை அளிப்பானா என்ன? அவள் ஓர பார்வை கதிரை பார்த்தது. அவன் விழிகள் அவள் மேனியில் தாறுமாறாக மேய்கிறது. அவன் விழிகளை அவள் கற்பை சூறையாடிவிடும் என்று அவளுக்கு தோன்றியது. என்ன செய்வது என்று அவள் மூளை வேகமாக யோசிக்கவும் ஆரம்பித்தது. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.